ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைங்க தமிழ் எழுத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த எழுத்தோட வடிவமைப்பையும் அந்த எழுத்தை எப்படி இருக்குன்றோம் எப்படி இருக்குன்றதையும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் ஷீட் புக் வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பேஜில் நான் ஏ கொடுத்துருக்கேன். இப்போ குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஏ ஷேப்புக்கு அந்த மாதிரி கலர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன வண்ணம் பிடிக்குமோ அந்த வண்ணத்தை வச்சு அவங்க கலர் பண்ணும்பொழுது இந்த எழுத்தினுடைய வடிவமைப்பையும் அவங்களுக்கு பொறுமையாக இருக்கிறன்ற ஒரு பண்பையும் வந்து அந்த கலரிங் வந்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து அந்த குழந்தை வந்து ஏ பண்ணியிருக்கு. அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏ அமைப்புக்கு நம்ம ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்க போகிறோம். இப்போ இந்த ஆக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த கிளிட்டர் ஷீட்டை வச்சு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஷேப் வந்து நாங்கள் வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இந்த ஸ்டார் ஷேப்பை வச்சு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க அழகாக வந்து அதில் பிக் பண்ணணும். நான் எப்படி பிக் பண்ணுறேன்றதை உங்களுக்கு வீடியோவுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கும்பொழுது குழந்தைங்க ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம் எடுத்துகிட்டு குழந்தையே வந்து இந்த மாதிரி டாட் டாட்டாக வச்சுக்க சொல்லுங்கள். டாட் டாட்டாக வச்சுட்டு இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டாராக எடுத்து அது மேலே நம்ம பேஸ்ட் பண்ண வேண்டியது தான். இந்த ஆக்டிவிட்டி மூலயமா குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நல்லா பொறுமையாக இருக்கணுன்ற ஒரு பண்பு அவங்களுக்கு வரும். நல்லா பர்ஃபெக்டாக எதையுமே செய்யறதுக்கான ஒரு கெப்பாசிட்டியும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அவசர அவசரமாக செய்வாங்க குழந்தைங்களாம், பார்த்து கச்சமுச்ச கச்சமுச்சன் அப்படின்னு செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணும் பொழுது அவங்களுக்கு பொறுமையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு பண்பும் வந்து அவங்களுக்கு நல்லாவே வந்து வரும். அதுக்காக தான் இந்த ஆக்டிவிட்டிலாம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏ உடைய எழுத்து வடிவமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத அவங்க நல்லாவே தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா ஆக்டிவிட்டி மூலயமா வந்து குழந்தைங்களுக்கு அந்த எழுத்து வந்து ரொம்பவே பிரகாசமாக அவங்க மனசில் வந்து நிற்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம் நம்ம பண்ணும்பொழுது நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, மேம் இது என்ன எழுத்துன்னு என் குழந்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணவே மாட்றா, இது என்னன்னு சொல்லுன்னா என் குழந்தை சொல்ல மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து நமக்கு வெறும் ஒரு சப்ஜெக்டாக தான் படிக்கிறோம். இப்போ நாங்கள்லாம் இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து தமிழில் தான் படிப்போம். தமிழ் மீடியம் மட்டும்தான் இருந்தது. இப்போ வந்து தமிழை வந்து ஒரு மொழியாக மட்டும்தான் நம்ம படிக்கிறோம் அப்படின்றதால அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து குழந்தைங்களும் நீங்களுமே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு எல்கேஜி குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அம்மாவும் சேர்ந்து நீங்கள் இந்த ஆக்டிவிட்டி பண்ணும்பொழுது ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக வந்து ஒரு மனநிலைக்கு வருவாங்க. அம்மாவும் நம்ம கூட சேர்ந்து வந்து நம்மளுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரி பண்ணி முடிச்சுட்டு தன்னுடைய அப்பா கிட்டேயோ தாத்தா பாட்டிக்கிட்டேயோ நான் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஏ ஏ ஏனி அந்த மாதிரி குழந்தைங்க சொல்லும் பொழுது அவங்க தன்னை அறியாமல் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா படிப்பாங்க. அதுக்கு தான் வந்து இந்த ஆக்டிவிட்டிலாம் வந்து நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த புக்கு வேணும்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கொரியர் மூலயமா வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த புக்கை வந்து அமுச்சு வச்சுருவோம். இதே மாதிரி ஸ்டார்ஸ் எல்லாமும் கூட வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து அமுச்சு வைப்போம். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடையிலலாம் வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி.
நான் வந்து குழந்தைங்க வந்து தமிழை நல்லா கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒர்க் ஷீட்டெல்லாம் வந்து எங்கள் மகளிர் குழு டீமை வச்சு நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கிளிட்டர் ஷீட்டை வச்சு அவங்களாம் கட் பண்ணி எனக்கு வந்து கொடுப்பாங்க. நான் வந்து குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து நான் சென்ட் பண்ணி விடுவேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த ஷேப் பார்க்குறப்பயே உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ அழகாக வந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏ இது பெரியவங்களுக்கே வந்து பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு நல்லா கிளிட்டரியாக ஒரு ஷேப் வந்து தெரியுது இல்லையா நம்மளுக்கு. ஏ இப்போ வந்து குழந்தைங்க வந்து இதை பார்க்கும் பொழுதே வந்து மனசில் நல்லா பதிஞ்சிரும். இந்த மாதிரி செய்யும் பொழுது ஏ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வரவங்க கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் வந்து ஏ ஏ அப்படின்னு காமிக்கும் பொழுது அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.